ஓ ஊமை தான் போறான்.
பூமியா போறான்.
பீம மகாராஜா இல்ல. மகாராஜா போய் பார்த்தேன். வா வா வா
வா வா வா
வா வா வா வா வா
எவ்வளோ திமிரு இருக்கு உனக்கு? ம் கம்மியாடி பையா சொல்லாமா சொல்லாமா? ஆ ஆ கிண்டல் பண்றியா? சொல்றாங்க பாத்தியா? டேய்
சக்கரை போட போறாங்க போனா தவறா பேசாதா, வாய மூடு.
தவறா பேசாத. டேய் இங்க வா, இங்க வாடா, சொல்றது கேடுறா.
கேக்குறேன்.
டேய் நான் ஏன் வரேன்னு எல்லாம் பயப்படுவாங்க.
ஓ ஏன்
என் சாமாத்தியம் தெரியாத உனக்கு?
என்னதா வாயை மூடு.
என் சாமாத்தியம்
உன் சாமாத்தியத்தை என்கிட்ட கேட்டான்னு தெரியும்?
ஏன்
உன் சாமாத்தியம் உன் பொண்டாட்டி கேட்டா தெரியும்? ஏன் சாமாத்தியம் என் பொண்டாட்டி கேட்டா தெரியும்? அண்ணன் சாமாத்தியம் வேணாம்.
யாரு யார் சாமாத்தியம் என்ன தெரியும் உனக்கு?
உன் சாமாத்தியா தெரியாதா?
தெரியாதுல்ல?
தெரியாது.
டேய் என் சாமாத்தியம் என்னன்னு கேளு வாங்க.
வரேன்.
டேய் இந்த பாண்டவர் 5 பேரு.
ஓ ஆ பாண்டவர் 5 பேரு.
மெதுவாடா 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 அப்பா.
பாண்டவர் 5 பேரு. என்ன மெதுவானா?
இல்லடா எவனா சத்தம் கேட்டு வந்து வந்து குமுறி எடுத்துட்டு போறான் போல.
ஐயோ ஒம்பாது உசாரு உசாரு.
டேய் பாண்டவர் 5 பேரு.
ஓ பாண்டவர் 5 பேரு.
5 பேர்ல தர்மனையா சுலமா ஏமாத்திடுவேன்,
ஆ தர்ம மகாராஜா சுலபமா ஏமாத்திருவேன்.
அர்ஜுனனை சுலமா ஏமாத்திடுவேன், நகுல சகாதேவன் சுலமா ஏமாத்திடுவேன்.
அர்ஜுன மகாராஜா சுலபமா ஏமாத்திருவேன். நகுல சகா சுலபமா ஏமாத்திருவேன்.
ஆனா
ஆனா ஆனா
இந்த பீமனை பார்த்தாதான் கொஞ்சம் எனக்கு.
என்னது பீமனை பார்த்தா எனக்கு கொஞ்சம் ஏன் ஏய்
ஏன் சொல்றேன்னா பீமன் வரானா உக்காந்து மொத்த பேரும் பயப்படுவாங்க.
உக்காஞ்சிக்கிறவங்க மொத்த பேரை பயப்படுவாங்க.
பயப்படாத ஆள் யாரு கேட்டுன்னு வச்சுக்கோ, நான் ஒருத்தந்தாடா பாவி.
யாரு? ஐயோ ஒம்பாது எல்லாம் பயப்படுவாங்க, பயப்பட மாட்டான்.
சரி டேய் பீமன் தெருகோடியா வரான்னு எனக்கு தெரிஞ்சுன்னு வச்சுக்க, நான் எட்டி பார்ப்பேன்.
ஓ ஏ ஏ தெரிஞ்சுதுல எப்படி பார்ப்பேன்?
பீமன் தான் வரான்னு எனக்கு தெரிஞ்சுன்னு வச்சுக்க, நான் என்ன செய்ய தெரியுமா?
பீமன் தான் வர தெரிஞ்சா என்ன செய்வேன்?
ஒரு ஓட்டம் தான் ஓடுவேன்.
இல்ல பீமன் தான் வரான் தெரிஞ்சா நான் சண்டைக்கு ரெடியா இருப்பேன்னு சொல்ல ஒரு ஓட்டம் ஓடி வரான். இல்ல வா ஓடி போய் என்ன பண்ணுவ இப்ப நீ?
ஓடி போய் பெட்டு மேலே படுத்துன்னு வச்சுக்க, அந்த ஒதுக்கு அடங்க 3 மணி நேரம் ஆகும்.
ஆ தான் ஓடி போய் பெட்டு மேல பார்த்துட்டா 3 மணி நேரம் ஆகுமா? ஒதுக்க நடக்கா?
ஏன்னா டேய் கண்ணு மண்ணு தெரியாம
ஓ
இது யாரா பாத்தா?
ஏய் இது என்ன உதாரணம் சொல்லுவாங்க?
ஏய், இது யாரா ராஜா?
இப்ப அவர் சொன்னார்ல, அது எதிர்க்க என்ன சொல்லலாம்?
என் வாஜர் நீ தான் சொல்ல, எனக்கு தெரியல.
இல்லை இல்லை, இவ்வளோ நேரம் நான் உழைக்காடு உண்டா திருப்பி போட்டு சொல்கிறேன்டா, காது வாங்கினதாண்டா.
இல்ல நீ தான் சொல்ல, இல்ல நீ தான் சொல்ல, இல்ல நீ தான் சொல்ல, நீ தான் சொல்லு. அச்சோ சொல்லு.
டேய் போ.
ஏய், இதுதான் மானம் காட்டுவோம், ஊருக்கு பெரியவன்னுவாங்க.
டேய், யாரை சொல்றீங்க நீங்க?
உன்னை மானம் காட்டுவோம் இல்லை, அவனு சொல்கிறான்.
போ. டேய் போய் பார்த்துனா போ.
நீ போ. ஆமா போறா, மெதுவா போறா, மெதுவா போற.
போய் பார்த்து. டேய் மெதுவா போ, பார்த்துக்கின்னு ஒழுங்கா சொல்லணும்.
நீ உசாரா உசாரா போட்டா. ஏ வந்த வேலை இது நல்ல வேலை.
ஆ
ஐயோ ஐயோ
ஐயோ டேய் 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 ஊ சாமானா காவலர் என்னப்பா இவ்வளவு வேகமா ஓடியாரு?
என் சாமான், என் சாமான் யாரு?
எதற்காக?
யார் தெரியுமா?
ஏம்மா ஐயா சுவாமி, இவர் யார் தெரியுமா?
யாரு?
இவர் தான் ராணிப்பேட்டை குறிகாரன்.
வாங்க சாடுங்க,
ராணிப்பேட்டை குறிகாரன்.
நான் என்ன பார்த்தா அப்படியே தெரியுது, என்ன பார்த்தா அப்படியே தெரியுது, தெரியுதா? சொல்றா சொல்றா,
சாடுவா சாடுவா, நல்லா சாடுவா,
ஐயோ
நல்லா அனுகூலமாவா
நான் சொல்லு சொல்லு.
ஐயோ,
குறிகாரனா? நான் குறிகாரனா?
சொல்ல மாட்டா.
பாபா சரியா பாட்டி
சொல்றா, குறிகாரனா?
காவலர்
என் சாமான், என்
டேய் டேய் டேய்
எஜமான் வா.
சாமான்,
எஜமா
ஐயா அவர் என்ன சொல்ற பத்தியா?
என் சாமான்.
உன் சாமானா
நான் கிட்டவாடா, நம்ம கிட்டவா.
என்ன
மாடா செல்லம், மாடா பட்டுன திரும்பிடா.
வரா
அப்படி அங்க பாடுறா, அங்க பாடுறா.
என்னடா
திரும்பி பாரு, சொல்ற மாதிரி கேளு.
டேய் பட்டுன்னு வாடணும். அப்படி திரும்பு,
திரும்பி
திரும்பி என்னன்னு கேள்றா.
என்ன மகாராஜா?
இன்னும் கிட்டவா, நான் மகாராஜா, கிட்டவா, அப்படி வா. நில்றா பட்டுன்னு, அப்படி திரும்பு.
மகாராஜா
யாரு
அடிக்கிறீங்க போங்க. ஐயோ யாரு
நான் யார் தெரியுமா? நான் தான் காவலி எலி.
பாரு,
காவலு
காவலி எலி.
ஒரு காட்டு எலி இல்லையா, காவலி எலியா?
மூஞ்சி பேர் உண்மையில எலியாட்டம்.
ஏன் சாமான், யாரோ புது குரல் ஒன்று கேட்டுதே.
சொல்லுப்பா. யாரும் என்னை நாடி வரவில்லை. காவல் நீ ஜாக்கிரதையா இருக்கியா?
யாரும் ஒன்று என்ன கூப்பிட்டாங்களே?
யாரும் வரலப்பா.
தாம்பி தாம்பின்னு சொல்ல யாரும் உன்ன?
என்னை யாருப்பா கூப்பிட போறாங்க?
யாரும் இல்லை.
தன்னந்தனிமையா இருக்கிற என்னிடத்துல யார் வர போறாங்க?
ஆ இல்லை, யாரும் குரல் கேட்டுது எனக்கு.
யாரும் வரலப்பா.
சரி, வரலையா?
சரி, நீ இருப்பிடம் போய் வரியா?
போட்டா
போய் வா.
நான் பேச்சு நான் ஒன்றும் இல்லை. ஏன் சாமான்
ஆ சொல்லுப்பா.
போட்டா போரே நீதோ போரே நீதோ நீதோ போரே நீதோ கொட்டா உள்ள போரே நீதோ கொட்டா உள்ள போரே நீதோ கொட்டா உள்ள போரே நீதோ
ஆ சொல்லு. எதுக்குப்பா கொட்டா உள்ள போயிட்டு என்னப்பா செய்ய போற?
நாஸ்தாவுக்கு போரே நீதோ.
மகாராஜா,
ஓ
அது தெருல யாரோ போறவர் அவரு. ஓ, யாரோ ஒருத்தர் தெருல போறவங்க. ஓ
ஒளியது மாதிரி நின்னுங்கிற.
இந்த மாதிரி இப்ப அந்த மாதிரி சொல்றாங்க. ஒரே நிமிஷம் நீங்க மேல வாங்க. பண்ணி போயா.
கம்மியாடி பையன் என்ன அப்படி ஓட வைக்கிறானா ராஜாவா?
ஏன் அப்படி பண்ற?
ஒன்னே போதும் பாத்துடா பையன். நான் வாய்க்குதுடா பாத்துக்க.
அது மாரியாத்தா அப்படிதான்.
எல்லாம் எனக்கு வார்த்தை மொத்த டீம் தான் வருது ஐயா. என்ன வந்து வாங்கி சொல்றவங்க. டேய் வாங்க.
ஓ
இருட்டு விடு, என் நாட்டு மக்கள் தானே, பேசினா பேசிக்குவாங்க.
இல்ல
ராஜா போனா என்னோட தான் இருக்க போகுது.
உன் நாட்டில் எப்படியாப்பட்ட ஆள்லாம் இருக்கிறாங்க பாரு.
ம்.
இந்த நாட்டையே தான் பெருமையே.
டேய் போய் பார்த்தே இல்லையா?
ஓ பார்த்தா இதை போய் பார்க்குறேன் பாரு.
ஓ யாருக்கு இருக்கு வந்த வேலை வந்த வேலை. ம். என்னடா
ஏ வந்த வேலை இது நல்ல வேலை.
யாரும் இல்லை இந்த
இந்த
எப்படா?
வந்த வேலை இது நல்ல வேலை, யாரும் இல்லை இந்த சோலைக்குள்ள.
மெதுவா.
மகாராஜா மகாராஜா, 5 பேர் யாரும் இல்ல, ஒரே ஒரு ஆள் மட்டும் இருக்கிறாரு.
என்னடா? யாரு?
சகாதேவ மகாராஜா மட்டும் தன்னந்தனிமையா அமர்ந்து கொண்டிருக்கிறாரு.
நாடா பாய்ங்க டேய், நம்ம வந்த நேரம் நல்ல நேரம் போலியா.
ஓ ஆமா, யாரு?
யார் வாச்சா? யார் போற? டேய், எவனா வரப்போறா சந்து பொந்துலேருந்து.
நான் பாத்துக்கிறேன், உலக கையில வச்சுக்கிட்டே இருக்கிறேன்.
என்னதா
சந்தில வந்தா ஒரே குத்து குத்து போடுறேன்.
சகாதான் வாங்கறா
அவர் மட்டும் தனியா இருக்கிறாரா?
சாப்பாதா. டேய், வந்த வேலை சுலபமா முடிஞ்சு போச்சு.
ஆமா.
டேய் சீக்கிரம் சாஸ்திரம் கேட்டுக்கிட்டு நாட்டுக்கு போனோம்.
ஏய் போனோம்.
இப்போ நானே போனா ஒரு மரியாதை இருக்காது.
ஆ மரியாதை இருக்காது.
அவனுக்கு நான் என்ன வருவேன் சொல்லு பாரு, நீயே சொல்லு.
என்ன வருவேன்? என்ன வரும்னா பாரு, இது அண்ணா என்னது சொல்றேன்?
சொல்றா சொல்னா இப்போ வந்தனா இப்போ அவர் வந்து இவரு என்ன வரும், இவரு வந்து அவரு என்ன வரும்.
அண்ணன் சொல்றது என்ன?
அவர் அண்ணன்
அவர் அண்ணன் இவர் தம்பி, அதான் சொல்லுங்க.
என்ன அண்ணா?
அண்ணன் சொல்லிட்டேனே.
டேய் என்ன அண்ணா?
ஓ ஏங்க நீ பெரியப்பா பையங்க நீங்க?
டேய் எவ்வளோ பெரியப்பா பையன் இப்படி எவ்வளோ திமிரு இருந்தா இந்த ராஜாவை போய் அப்படி சொல்லாமா?
ஐயோ மாட்டினா நானு பாரு பின்னா சொல்லக்கூடாதா?
சபையில் என்ன பேசணும்னு என்ன சபைன்னு
ஐயோ பாத்தி ஆடிக்கிற பாரு மகாராஜா.
ஏய் அவருக்கு பெரியப்பா பிள்ளை.
போனி பெரிய நான் படிக்க தெரியாத என்ன பண்றது சொல்லலாம். அவருக்குன்னு பெரிய பாப்பிள்ளை போதுமா?
டேய் நீ போ சென்று அஸ்தினாபுரத்திலிருந்து துரியோதன மகாராஜா
ஆ ஆ துரியோதன மகாராஜா
வந்திருக்கிறாரு உன்னை பார்க்க அப்படின்னு போய் சொல்ற.
பாக்க சொல்றேன்.
போறியா?
போயேன் போயேன் போறேன்.
போ, மெதுவாடா.
வாசலே தருங்களா?